துணை மேலாளர் மற்றும் மதுரை மாவட்ட மருத்துவ அணி தலைவர் திரு அண்ணாதுரை அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கிறோம். அன்னாரை கௌரவிக்க நமது உறவின் முறை பொருளாளர் திரு என் எல் ராஜன் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஐம்பத்தி மூன்றாவது வார்டு செயலாளர் திரு கார்த்திகேயன் அவர்கள் மேடைக்கு வரும்படி அன்புடன் அழைக்கிறோம். அன்னாரை கௌரவிக்க நமது உறவின் முறை செயலாளர் திரு ஏ மயில்ராஜன் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். சூர்யா அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கிறோம். உறவின் முறை தலைவர் திரு எஸ் கணபதி ஐயா பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார். மேலும் நமது நிகழ்ச்சி முக்கியமான ஒருவரை நான் அறிமுகப்படுத்த விரும்புகிறேன். நன்கொடையாளர்கள் லிஸ்டில் நிறைய பேர் பேரை சொன்னேன். இவ்வளவு நன்கொடையாளர்களையும் ஓடி ஓடி தேடி உழைத்த ஒரு நபர் உயர்திரு டி அருஞ்சுனைராஜன் அவர்கள். வர்ணனைக்கு மயங்காத வண்ணத்து பூச்சி, பள்ளியின் அன்றாட நிகழ்வுகள் இவருக்கு அத்துப்பிடி, பிரச்சனை என்றால் தீர்க்க முன்வரும் உன் காலடி, மலையின் தாகம் தீர்ப்பது நீர்ச்சுனை, நம் பள்ளியின் தேவைகளை தீர்ப்பது அருஞ்சுனை, பள்ளியின் தேவையை நீக்க தேகம் இளைக்க தேடி தேடி உதவி பெற்று தரும் உத்தமர். அன்னாருக்கு எல்லாரும் ஒரு சின்ன கரகோஷம் கொடுக்கலாமா? அன்னாரை கௌரவிக்க பொன்னாடை போர்த்தி திரு எஸ் கணபதி ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஷீல்டு வழங்க திரு என் எல் ராஜன் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். காமராஜர் திருவுருவ சிலையை கொடுக்க இரு பள்ளிகளின் தலைவர் திரு எஸ் ஆர் பார்த்திபன் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அடுத்து ஆசிரியர்களை கௌரவிக்கும் நிகழ்வு. நடுநிலைப்பள்ளியின் ஆசிரியர்கள் வரிசையாக வேகமாக மேடைக்கு வரும்படி அன்புடன் அழைக்கிறோம். நிர்வாக குழுவினர் திரு கணேஷ் பாபு ஐயா மேடைக்கு வாங்க. புதுராஜா ஐயா மேடைக்கு வாங்க. சிறப்பு சிறப்பு விருந்தினர் எஸ் பாலு ஐயா மேடைக்கு வரும்படி அன்புடன் அழைக்கிறோம்.
மாவட்ட கல்வி அலுவலர் சார் பிரின்ஸ் ஆரோக்கியராஜ் ஐயா அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கிறோம். நடுநிலைப்பள்ளி மற்றும் மேல்நிலைப்பள்ளி இரு பள்ளிகளுக்கும் நிதி உதவியாக ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்து உதவினார்கள். குடும்பமாக அவரது அருணா சுதா அவர்களுடைய மகளின் நினைவாக ஒரு லட்சம் ரூபாய் நன்கொடை கொடுத்துள்ளார்கள். குடும்பமாக நம்முன் வந்துள்ளார்கள். அவர்களை கரகோஷம் கொடுத்து அவர்களை ஆதரிக்கும்படி கேட்டுக்கொள். மேடையில் நிற்கிற ஒவ்வொரு நிர்வாகிகள்ட்டையும் ஒவ்வொரு பரிசுகளை வேகமாக கொடுத்தீங்கன்னா வரிசையாக கொடுத்துடலாம்.
இப்படி நன்றி கூறும் நேரம் இது. அரங்கம் காலியான தருணம் இது. தயவுசெய்து யாரும் போகாதீங்க. நான் முக்கியமான விஷயங்கள்லாம் சில சொல்ல வேண்டியது இருக்குது. இன்றைய நாளை ஆசீர்வதித்து கொடுத்த இறைவனுக்கு எனது முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இன்றைய நாளில் நமக்கு இதமான தென்றலை தந்து கொண்டிருக்கும் இயற்கைக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு கொள்கிறேன். இன்றைய நாளில் சிறப்பு விருந்தினர்களாக வந்திருந்த பிரிசில்லா, திரு மோசஸ் பெஞ்சமின் வட்டார கல்வி அலுவலர், திரு எஸ் பாலு இவர்களுக்கு எங்களது சிறப்பான நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் இன்றைய நாளில் எங்களை இது நாள் வரை வழிநடத்தி வருகின்ற நிர்வாக குழுவினர் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நிர்வாக குழுவில் உள்ள தலைவர், செயலாளர், பொருளாளர் அவர்களுக்கும் மற்றும் மேல்நிலை பள்ளிக்குழு உறுப்பினர்கள், நடுநிலை பள்ளிக்குழு உறுப்பினர்கள், காமராஜர் இளம் மழலையர் பள்ளி உறுப்பினர்கள் அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய நாளில் இந்த விழா சிறப்புற நடைபெற ஒத்துழைத்த அனைத்து உள்ளங்களுக்கும், சிறப்பாக எங்களது தலைமை ஆசிரியை, எனக்கு இந்த வாய்ப்பளித்த தலைமை ஆசிரியருக்கும், இதனை சிறப்பாக எங்களை செயல்பட வைத்து எங்களுக்கு பலவித பலவிதங்களில் எங்களுக்கு ஊக்கமளித்த தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு மீண்டும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மைதானத்தை எங்களுக்கு இந்த மைதானத்தை எங்களுக்கு கொடுத்த மதுரை கல் கல்லூரி நிர்வாக குழுவினருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். காலை உணவாக வெண்பொங்கல், கேசரி, இட்லி வழங்கிய மென்மையான உள்ளம் கொண்ட எங்கள் அண்ணன் சுரேஷ் ராமையா அவர்களுக்கும் அன்னியார் செல்வலட்சுமி அவர்களுக்கும் உளமார்ந்த நன்றி. மதிய உணவு வழங்கி எங்களை மனமாற மனமாற மகிழச் செய்த திரு ரமேஷ் பாபு ஐயா அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது எங்களுக்கு உணவு இரவு உணவு வழங்கக்கூடிய எனது நாத்தனார் வனிதா அவர்களுக்கும் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆசிரியர்கள் அனைவரும் இரவு உணவினை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நிர்வாக குழுவினருக்கும் நிர்வாக உறுப்பினர்கள் அனைவருக்கும் இரவு உணவு உண்டு. இந்த விழா சிறப்பாக நடைபெற எங்களுக்கு முக்கியமானது மாணவர்கள் தான். அந்த மாணவர்களுக்கு எங்களது சிறப்பான ஒரு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவர்கள் மட்டுமில்லாது அந்த மாணவர்களை பயிற்றுவித்த பலவித வேலை பளுக்களுக்கும் இடையில் பயிற்றுவித்த என் உடன் பணியாற்றும் ஆசிரியர்களுக்கும் மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர்களுக்கும் எங்களது உளமார்ந்த நன்றி. மற்றும் எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்து இதன் இந்த விழாவினை சிறப்புற செய்த பெற்றோர் அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மேடையினை அமைத்து ஒளி ஒளி அமைப்பு எல்லாம் சிறப்பாக செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. மற்றும் மாணவர்களிடையே ஒழுங்கு அமைதியை நிலைநாட்டிய உதவிய அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் இங்கு வந்திருக்கும் அனைத்து உற்றார் சுற்றம் அனைவருக்கும் நன்றி கொள்கின்றேன். என்னுடன் பணியாற்றும் ஆசிரியர்களை அழைத்து செல்ல வந்திருக்கும் குடும்பத்தினர் அனைவருக்கும் சிறப்பான எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியினை தொழு தொகுத்து வழங்கிய திருமதி ஐ சகாயமேரி ஆசிரியர் அவர்களுக்கும் சிறப்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். My heartfelt thanks to one and all gathered here. Thank you. Good night, sweet dreams. Thank you.
ஆமாம், சூப்பர். அம்மா சார் நீங்கள் சொல்லிடுங்க.
மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர்கள் வரிசையாக இங்கே வந்து கொஞ்சம் அருகில் நிற்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். ஆ, அந்த பேக்கையே தூக்கிட்டு வந்துடுங்க.
ஒவ்வொருத்தையும்
எங்களுக்கு இந்த ஒளி அமைப்பினை செய்து கொடுத்த ஒளி ஒளி அமைப்பினை செய்து கொடுத்த திரு செல்வகுமார் ஆசிரியர் அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றி. இன்றைய நாளில் எங்களது நிகழ்ச்சியினை சிறப்புற செய்த மாவட்ட கல்வி அலுவலர் திரு பிரின்ஸ் ஆரோக்கியராஜ் ஐயா அவர்களுக்கும் மிக்க நன்றி. மற்றும் இந்த விளையாட்டுப் போட்டிகளை சிறப்பாக நடத்தி கொடுத்த எனது பிரியமுள்ள இளங்குமரன் சார் அவர்களுக்கும், உமாராணி ஆசிரியரின் கணவர் இளங்குமரன் சார் அவர்களுக்கும், அனைத்து நிகழ்ச்சிகளையும் சிறப்பாக நடத்தி கொடுத்த காந்திபாய் சுவாமி அடியாள் அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றி. நன்றி. Thank you.
ஒவ்வொரு நிகழ்விற்கும் நிகழ்ச்சிகளுக்கும் விழாக்களுக்கும் நமக்கு புறாக்களை நிறைய இடர்பாடுகள் இருந்தாலும் நிறைய புறா திரும்ப போகாது. இருந்தாலும் அவங்க வந்து நமக்கு ஒரு நாள் இல்லை என்று சொல்லாமல் சரியான நேரத்திற்கு குடும்பமாக நமக்கு தந்து உதவி இருக்கிறார்கள். அன்னாரை ஒரு கரகோஷம் கொடுத்த ஒரு வாழ்த்துக்கள் சொல்லலாமா? அன்னாரை பொன்னாடை போர்த்தி கௌரவிக்க நம்ம இரு பள்ளிக்குழு தலைவர் எஸ் ஆர் பார்த்திபன் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
திரு அமிர்தராஜ் எங்கிருந்தாலும் மேடைக்கு வரவும். Amirtharaj, mister Amirtharaj, hi Ameer. Hello hello Ameer இருக்கீங்களா? தெரியல.
காலை விழாவிற்கும் மாலை விழாவிற்கும் தொகுத்து வழங்கி விழாவினை மேலும் சிறப்பித்த நமது கி சித்ரா மேம் அவர்களுக்கும் மாலை திருமதி ஐ சகாயமேரி மிஸ் அவர்களுக்கும் நமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். காலை ஏழு மணியிலிருந்து இப்பொழுது இரவு பத்து மணி வரை அனைத்து நிர்வாகிகளுக்கும் ஆசிரிய பெருமக்களுக்கும் சிறப்பு விருந்தினர்களுக்கும் இலவச நீர் மோர் கொடுத்து உதவிய நமது பள்ளி ஆசிரியர் திருமதி லீமா ரோஸ் ஆசிரியர் அவர்களுக்கும் சேர்மக்கனி ஆசிரியர் அவர்களுக்கும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர்களுக்கு சிறப்பு சேர்த்தல். மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர்கள் சிறப்பு சேர்க்குமாறு உறவின்முறை பெரியோர்களை கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆண்டு முழுவதும் விடுப்பு எடுக்காமல் நூறு சதவீதம் ஆங்கிலத்தில் தேர்ச்சி பெற செய்தவர் எங்கள் தலைமை ஆசிரியர். அதோடு மாலை காலை உணவிற்காக ரூபாய் நாலாயிரத்தி நூறு வழங்கியுள்ளார் என்பதையும் மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக முதுகலை தமிழாசிரியர் திருமதி சாரதி அவர்கள் இரண்டு மாணவர்களை தமிழ் பாடத்தில் தொண்ணூற்றி ஒன்பது பெறச் செய்ததோடு நூற்றுக்கு நூறு தேர்ச்சி விழுக்காடு காட்டியிருக்கிறார். காலை உணவிற்காக ரூபாய் ஆயிரம் வழங்கியிருக்கிறார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். முதுகலை இயற்பியல் ஆசிரியர் நூற்றுக்கு நூறு வெற்றிவேல் முருகன் அவர்கள் நூற்றுக்கு நூறு தேர்ச்சி விகிதம் காட்டியதோடு மாணவர்களுடைய காலை சிற்றுண்டிக்காக ரூபாய் ஆயிரம் வழங்கியிருக்கிறார் என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். முதுகலை பொருளியல் ஆசிரியர் திரு கே அன்புச்செல்வன் அவர்கள் நூறு சதவீதம் தேர்ச்சி விழுக்காடு காட்டியதோடு பொருளியல் பாடத்தில் நூற்றுக்கு நூறு பெறச் செய்த பெருமையையும் பெற்றிருக்கிறார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். முதுகலை வணிகவியல் ஆசிரியர் திருமதி மகேஸ்வரி அவர்கள் நூற்றுக்கு நூறு தேர்ச்சி விழுக்காடு காட்டியிருக்கிறார் என்பதை மிகுந்த மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறோம். முதுகலை உயிரியல் ஆசிரியை திருமதி தேவி பாலா அவர்கள் நூற்றுக்கு நூறு தேர்ச்சி விழுக்காடு காட்டியிருக்கிறார். அதோடு இந்த ஆண்டு முழுவதும் ஒரு நாள் கூட விடுப்பு எடுக்காத பெருமையும் பெற்றிருக்கிறார் என்பதை மிகுந்த மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
முதுகலை கணித ஆசிரியர் திரு ஆர் சரவணகுமார் அவர்கள் நூறு சதவீதம் தேர்ச்சி விழுக்காடு காட்டியதோடு சிறப்பு பெற்றிருக்கிறார் என்பதை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். முதுகலை ஆங்கில ஆசிரியர் திரு சாலமன் மனோஜ்குமார் இந்த ஆண்டு நூறு சதவீதம் தேர்ச்சி காட்டுவார் என்ற மகிழ்ச்சியோடு அவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். பட்டதாரி ஆசிரியர் திரு என் பாபு மீனாட்சி சுந்தரம் அவர்கள் நூறு சதவீதம் தேர்ச்சி விழுக்காடு காட்டியுள்ளார். பட்டதாரி ஆசிரியர் திரு பி முருகன் அவர்கள் நூறு சதவீதம் தேர்ச்சி விழுக்காடு காட்டியதோடு கணித பாடத்தில் நூற்றுக்கு நூறு மாணவர் பெறச் செய்திருக்கிறார் என்பதை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். பட்டதாரி ஆசிரியர் திரு செல்வகுமார் அவர்கள் ஆங்கில மற்றும் அறிவியல் பாடத்தில் நூறுக்கு நூறு சதவீதம் தேர்ச்சி காட்டியதோடு காலை சிற்றுண்டிக்காக ரூபாய் இரண்டாயிரம் வழங்கியிருக்கிறார் என்பதை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். பட்டதாரி ஆசிரியை திருமதி தேவிகா அவர்கள் கணித பாடத்தில் நூற்றுக்கு நூறு பெறச் செய்திருக்கிறார் என்றும் நூறு சதவீதம் தேர்ச்சி விழுக்காடு காட்டியிருக்கிறார் என்பதை மிகுந்த மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழாசிரியை திருமதி தேன்மொழி அவர்கள் பனிரெண்டு மற்றும் பத்தாம் வகுப்புகளில் மாணவிகளை தொண்ணூற்றி ஒன்பது மதிப்பெண்கள் மொழி பாடத்தில் பெறச் செய்து நூறு சதவீதம் தேர்ச்சி காட்டியிருக்கிறார் என்பதை மிகுந்த மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறோம். பட்டதாரி ஆசிரியர் தமிழாசிரியர் திரு ரமேஷ் அவர்கள் நூறு சதவீதம் தேர்ச்சி விழுக்காடு காட்டியிருக்கிறார். அவருக்கு சிறப்பு சேர்ப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். பட்டதாரி ஆசிரியர் திருமதி ஆர் நல்லிமீனா அவர்கள் கணித பாடத்தில் நூற்றுக்கு நூறு பெறச் செய்திருக்கிறார். அத்தோடு நூறு சதவீதம் தேர்ச்சி விழுக்காடு காட்டியிருக்கிறார் என்பதையும் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறோம். உயிரியல் ஆசிரியை திருமதி எஸ் கவிதா அவர்கள் நூறு சதவீதம் தேர்ச்சி விழுக்காடு பிளஸ் ஆங்கில பாடத்தில் தொண்ணூற்றி ஒன்பது மதிப்பெண்கள் மாணவர்களை பெறச் செய்துள்ளார். எட்டு முப்பதுக்கான சிறப்பு வகுப்பிற்கு ஒரு நாள் கூட தவறாது அனைத்து நாளிலும் வருகை புரிந்துள்ளார் என்பதை மிகுந்த நிறைவோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
பட்டதாரி ஆசிரியை திருமதி எஸ் பிரேமலதா அவர்கள் நூறு சதவீதம் தேர்ச்சி தமிழில் படைத்ததோடு அருமையாக சபைகளில் தமிழ் முழக்கம் செய்வதோடு மாணவ செல்வங்களையும் அருமையாக கலைத்திறன்களில் மேம்படுத்தவும் செய்கிறார். அவரை கரவோசை முழக்கத்தோடு கௌரவிப்போம்.
திருமதி குணசுந்தரி அவர்கள் சமூக அறிவியல் ஆசிரியை சிறந்த முறையில் தேர்ச்சி பெறச் செய்தமைக்காக மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். உடற்கல்வி ஆசிரியர் திரு ஆர் காசி அவர்கள் இந்த ஆண்டு நாம் மண்டல அளவில் சிறப்பிடம் பெற்றுவதற்கு மிக உறுதுணையாக இருந்தவர். தமிழாசிரியை திருமதி என் பரமேஸ்வரி அவர்கள்.
வேதியியல் ஆசிரியர் திரு பொன்ராஜ் அவர்கள் இந்த ஆண்டு நூறு சதவீத தேர்ச்சிக்காக நம்மோடு இணைந்து பாடுபட்டு கொண்டிருக்கிறார் என்பதை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். கணினி ஆசிரியை திருமதி ஏ நாகப்பிரியா அவர்கள் கடந்த ஆண்டு கணினி அறிவியல் பாடத்தில் நூறு சதவீதம் தேர்ச்சி காட்டியிருக்கிறார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். கணித ஆசிரியர் திரு எம் தாமோதரன் அவர்கள், வேதியியல் ஆசிரியை திருமதி சுமதி அவர்கள் கடந்த ஆண்டு நூறு சதவீதம் தேர்ச்சி விழுக்காடு காட்டியுள்ளார் என்பதை மிகுந்த மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஆங்கில ஆசிரியை திருமதி சி மதுரநாயகி அவர்கள், உயிரியல் ஆசிரியை செல்வி கே காவியா அவர்கள், கணித ஆசிரியை திருமதி எஸ் ஜெயமதி அவர்கள் கடந்த ஆண்டு நூறு சதவீதம் தேர்ச்சி விழுக்காடு காட்டியதோடு கணித பாடத்தில் நூற்றுக்கு நூறு பெறச் செய்திருக்கிறார் என்பதை மிகுந்த மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறோம். கணினி ஆசிரியை திருமதி ஆர் நிறைமதி அவர்கள், அறிவியல் ஆசிரியை திருமதி எஸ் காளீஸ்வரி அவர்கள், சமூக அறிவியல் ஆசிரியை திருமதி பி சூரியபிரபா அவர்கள், வணிகவியல் ஆசிரியர் திரு ஆர் பாலமுருகன் அவர்கள், சமூக அறிவியல் ஆசிரியை திரு செல்வத்துருச்சி அவர்கள், கணித ஆசிரியை திருமதி எம் பானுப்பிரியா அவர்கள்
ஹலோ.
இருக்காங்க.
திருமதி செல்வலட்சுமி அண்ட் திரு சுரேஷ் ராமையா அவர்கள் மேடைக்கு வரும்படி அன்புடன் அழைக்கிறோம். திரு சுரேஷ் ராமையா அவர்களும் திருமதி செல்வலட்சுமி.
எங்களின் தேர்ச்சி விழுக்காட்டில் எங்களோடு தோளோடு தோள் நின்றாக நின்று எங்களுக்கு பெரும் உறுதுணையாக இருக்கக்கூடிய எங்கள் அலுவலக பெருமக்களை கௌரவிப்பதில் பெருமகிழ்வு அடைகின்றோம். திரு பி மாரிச்செல்வம் அவர்கள் காலை சிற்றுண்டிக்காக ரூபாய் ஐநூறு வழங்கியிருக்கிறார். ஆய்வக உதவியாளர் திருமதி சி பொன்மணி அவர்கள் காலை சிற்றுண்டிக்காக ரூபாய் ஐநூறு வழங்கியிருக்கிறார் என்பதை மிகுந்த மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறோம். பதிவுரை எழுத்தர் திரு கே பாண்டியராஜன் அவர்கள் காலை சிற்றுண்டிக்காக ரூபாய் ஐநூறு வழங்கியுள்ளார் என்பதை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அலுவலக உதவியாளர் திரு என் சுரேஷ் பாபு அவர்கள், அலுவலக உதவியாளர் திருமதி எம் மணிமேகலை அவர்கள், காவலர் திரு ஏ செல்லத்துரை ஐயா அவர்கள், உறவின் உறவின் முறையினுடைய கணக்கர் திரு பிரபாகரன் அவர்கள், அவரை ரொம்ப சிறப்பாக சொல்லணும். காலையில் சிறப்பு வகுப்பிற்கு முழு மூச்சாக நம் மாணவர்களுக்காக அத்தனை வகைகளும் பள்ளியை திறப்பதிலிருந்து மாலை மாணவர்கள் வெளியேறுகின்ற வரையும் நமக்கு பெருந்துணையாக இருக்கக்கூடிய உறவின் முறையினுடைய கணக்கு பிள்ளை திரு பிரபாகரன் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். திருமதி சந்திராக்கா அவர்கள், திருமதி தாயம்மாள் அவர்கள், ஹைஸ்கூல் யாரும் விடுபட்டிருந்தா கொஞ்சம் வந்துருங்க. பரிசு வழங்கிய அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி.
சிறப்பு விருந்தினர் பாலு ஐயா அவர்களை பொன்னாடை போர்த்தி கௌரவிக்க வேண்டுகிறேன். இந்த தம்பதிகள் தான் நமக்கு காலை உணவு வழங்கினார்கள். ஒரு சின்ன கரகோஷம் கொடுக்கலாம். கைத்தட்டுங்க. முருகன் சார், என்ஆர் செல்வம் சாருக்கு, கிருஷ்ணசாமி ஐயாவுக்கு, ராஜசேகர் ஐயா அவருக்கு Prince Arokiya sir, T Rajasekar sir. Puthuraja ஐயா அவர்களுக்கு.
கோயில்ராஜ் சார் அவருக்கு மயில்ராஜன் அவர்கள் இருக்கு பார்த்தி. ஹலோ.
நமது நமது சிறப்பு விருந்தினர் எஸ் பாலு அவர்களின் துணைவியாரை மேடைக்கு அன்புடன் அழைக்கிறோம். நமது உறவின் முறை தலைவர் திரு எஸ் கணபதி ஐயா அவர்களது துணைவியார் அனுஷியா தேவி.
अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल वंगा। विंध्य हिमाचल यमुना गंगा उच्चल जलधि तरंगा। तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मागे। गाहे तव जय गाथा। जनगण मंगलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 हे।